வணக்கம். நம்ம தொறப்புக்குச்சியில ஒகேனக்கல் ஃபால்ஸ் ஷேர் பண்ணியிருந்தனுங்க. அதுக்கு முன்னாடி இது அரை கிலோமீட்டருக்கு முன்னாடி இது காவேரி ஆறுங்க. இது அப்ப வந்து தண்ணி கம்மியாத்தான் இருந்தது. தண்ணி நிறைய இருக்கும்னு நினைச்சுக்கிட்டு போனோம்ங்க. தண்ணி கம்மியாத்தான் இருந்தது. நிறைய பாறைகள்லாம் இருந்ததுங்க. அந்த பாறை சந்துல பாருங்க ஒரு செடி ஒண்ணு முளைச்சிருந்தது. அது என்ன செடின்னு கேட்டா, மச்சே இது இதுக்கு பேரே தேள் கொடுக்கு அப்படின்னாங்க. இந்த தேள் கொடுக்கு நான் கூட அங்க கோயம்புத்தூர்ல நர்சரியில பார்த்தேன். நான் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே நான் வாங்கி கொண்டு தோட்டத்துல வச்ச நிறைய வந்திருந்தது. ஆனா இப்ப உன்னை கூட காணா அப்படின்னாங்க. இந்த தேள் கொடுக்கு செடி பாருங்களேன், தேளோட கொடுக்கு மாதிரியே இருக்குது. இது வந்து நிறைய மருத்துவ பயன் இருக்குதுங்களாமா. அதை பத்தி நம்மளுக்கு தெரியாது. நானே இன்னைக்கு தான் பாக்குறேனுங்க. இது முன்னாடி இது நம்ம தோட்டத்துல எல்லாம் இருந்தது என்னமோ, இது நம்மளுக்கு தெரியலன்னு வைங்களேன். இது என்னன்னா இயற்கை விவசாயத்துக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்குங்களாமா இந்த செடி. இயற்கை விவசாயம் பண்றவங்களாம் தோட்டத்துல இந்த செடி நிறைய வைக்கணுங்களாமா. அப்பதான் நிறைய பட்டாம்பூச்சி எல்லாம் வருங்களாமா. பட்டாம்பூச்சி இப்ப பாருங்களேன் எத்தனை பட்டாம்பூச்சி பறக்குதுன்னு. இது வித்தியாசமா இருந்தது பாருங்களேன். இன்னைக்கு இந்த செடி பத்தியே நம்மளுக்கு தெரிய வருது பாருங்க. அப்படியே முதல பண்ணை போய் பார்த்துட்டுங்க, செத்தாரை போல் கிட அப்படிங்கிறாங்க இல்லைங்க. சும்மா இரு, என்ன வேலை செய்யணுமோ அதை மட்டும் செஞ்சுட்டு மற்ற டைம்ல நீ சும்மா இரு அப்படிங்கிறாங்க இல்லைங்க மனதளவுல. அது முதலை பார்த்தே கத்துக்கோன்னு மாட்டிருக்குதுங்க. ஓகே, thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.